அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜன் காலை வணக்கம். நமக்கு ஒரு நகைச்சுவை காட்சி. தம்பி பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா? பஞ்சாயத்துக்காரர் கேட்குறார். என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? இது வடிவேல். இந்த வடிவேல் காமெடி கேட்டு எத்தனை தடவை திருப்பி திருப்பி கேட்டாலும் விழுந்து விழுந்து சிரிக்கிறோம். ஆனால் நல்லதை சொல்ல வந்தால் மட்டும் என்னது திருப்பி திருப்பியா என்று முகத்தை சுளிக்கிறோம். இங்கே ஒரு இலக்கிய பதிவை, அதாவது வடிவேல் காமெடி போல திருப்பி திருப்பி சொல்லி அடித்து திருவள்ளுவரும் சாதனை படைத்துள்ளார். அந்த அணி, அதுவும் சொல்லணி, ஒரு செய்யுள் நூலை அழகு நிறைந்த கவிதை நூலாக மாற்றுகின்ற அதை பற்றி பேச வந்திருக்கிறேன். அணியே அணியும் அணிக்கழகே என்று அபிராமியை பட்டர் வியப்பார். திருவிழா வரும் தெய்வங்கள் எவ்வளவு அணிகள், ஆபரணங்கள், நகைகள் அணிந்தாலும் நமக்கு சிந்தை குளிர்கின்றதல்லவா? பெண்கள் கூட குடம் தூக்க வருந்துவர். ஆனால் கிலோ கணக்கில் நகை அணிந்தால் எவ்வளவு இருந்தாலும், அதாவது உடலில் இடமே இல்லாது இருந்தாலும் கூட பூட்டி மகிழ்வார்கள். எனவே உவமை தொடங்கி எண்ணற்ற அணிகள் தமிழ் கவிதைகளை அழகு செய்கின்றன. அணிகளின் சிறப்பு கருதி அவற்றை விளக்கவென்றே தண்டி அலங்காரம் உள்ளிட்ட பல இலக்கண நூல்களும் தமிழில் எழுந்தன. திருக்குறள் ஒரு நீதி நூல் மட்டுமல்ல, அது அற்புதமான இலக்கியம் கூட. தான் சொல்ல வந்த நீதிகளை இலக்கிய மெருகோடு சொல்ல விரும்பிய வள்ளுவர் பல அணிகளை பூட்டி தன் அறிவுரைகளை அழகழகாகச் சொல்கிறார் பல குறட்பாக்களில். தமிழ் நயங்கள் கொஞ்சுவதை நாம் பார்க்கலாம். சொல்லணி என்பது அணிகளில் ஒரு வகை. ஒரு சொல்லே ஒரு செய்யுளில் மீண்டும் மீண்டும் வருமானால் அது படிப்பவருக்கு ஒரு தனித்த இலக்கிய இன்பத்தை தருகிறது. ஒரு சொல் ஒரே பொருளில் மீண்டும் மீண்டும் வரலாம், அல்லது ஒரு சொல் வெவ்வேறு பொருள்களிலும் வரலாம். இதை பொதுவாக பின்வரும் நிலையணி என்கிறது தண்டி அலங்காரம். முன்வரும் சொல்லும் பொருளும் பலவாயின் பின்வரும் எண்ணில் பின்வரும் நிலையே என்பது தண்டி அலங்கார நூற்பா. ஒரே சொல் வெவ்வேறு பொருளில் வருவது சொற்பின்வரு நிலையணி எனப்படுகிறது.
குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின் என்ற குறட்பாவில் குன்று என்ற சொல் ஓரிடத்தில் மலை என்ற பொருளிலும் இன்னொரு இடத்தில் குன்றுதல் என்ற பொருளிலும் இடம்பெறுகிறது. இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை என்பதில் இறந்தார் என்ற சொல் முதலில் சினத்தை நீக்கியவர்களையும் பின்னர் இறந்தவரையும் சூட்டி நின்றது. அதுபோலவே துறந்தார் என்ற சொல் சினத்தை துறந்தவர்களையும் துறவியரையும் என இரு வேறுபட்ட பொருளில் வந்தது. சொற்பொருள் பின்வரு நிலையணி என்பது பின்வரு நிலையணியில் ஒரு வகை. அந்த அணியில் ஒரு சொல் மீண்டும் மீண்டும் ஒரே பொருளில் வரும். அதுவும் ஒரு தனித்த இன்பத்தை தந்து படிப்பவர்களை மகிழ்விக்கும். நாலடியாரில் வைகல் என்ற சொல் நாள் என்ற ஒரே பொருளில் மீண்டும் மீண்டும் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பல அறிஞர்களால் எடுத்தாளப்பட்டுள்ளது. வைகலும் வைகலை வைகுமென்றின்புருவர் வைகலும் வைகல்தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வைத்துணராதார். என்ன அருமையான நாலடி பாடல் பாருங்கள். இதே போன்று வள்ளுவர் ஒரு சொல்லை ஒரே பொருளை தரும் வகையில் மீண்டும் மீண்டும் எடுத்தாண்டு அழகிய குறட்பாக்கள் பலவற்றை படைத்துள்ளார். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். இன்னொரு குறளில் சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து என்கிறார். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். இது குறள். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இது ஒரு குறள். பின்வரும் நிலையணி பயின்று வரும் குறட்பாக்களை பற்றி சொல்லும்போது வள்ளுவரின் கவிப்பண்பு பற்றிய தம் கட்டுரையில் டாக்டர் மு. வரதராசனார் சொல்லுவார், இவை தரத்தால் மேம்பட்டவை என. எனவே பின்வரும் நிலையணியில் அமைந்த குறட்பாக்கள் மற்ற குறட்பாக்களை விட கூடுதலான இலக்கிய இன்பம் தந்து தரத்தால் உயர்ந்துள்ளன என கருதலாம். தாம் சொல்ல வந்த கருத்தை படிப்பவர் மனதில் நன்கு பதியும்படி சொல்வதற்கு இந்த அணி வள்ளுவருக்கு பெரிதும் உதவுகிறது. மேலும் அந்த குறட்களை மனப்பாடம் செய்வதில் அந்த அணிதான் நமக்கு உதவி இருக்கிறது. இந்த அணியில் அமைந்த இன்னும் பல குறட்பாக்களில் ஒரு சில இதோ. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பொருளல்லவாறே பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள்.
தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தோன்றிற் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. ஏழே வார்த்தைகளை வைத்து சீர்களை உபயோகித்து தாம் சொல்ல வந்த கருத்தை சொல்லும் வித்தகர் வள்ளுவர். கடுகை துளைத்து எழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளை இடைக்காடர் புகழ்கின்றார். வள்ளுவர் அந்த 7 வார்த்தைகளிலும் ஒரே சொல்லை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறார் என்பது அவரது அபாரமான வெளியீட்டு திறனுக்கான அடையாளம். பின்வரும் நிலையணியில் அமைந்த புகழ்பெற்ற பழைய நேரிசை வெண்பா ஒன்று உண்டு. அது என்னவென்று பார்ப்போமா? வஞ்சியன் என்றவன் தன் ஊரரைத்தான் யானும் அவன் வஞ்சியான் என்பதனால் வாய் நேர்ந்தேன். வஞ்சியான் வஞ்சியேன் வஞ்சியேன் என்றுரைத்தும் வஞ்சித்தான் வஞ்சியாய் வஞ்சியார்கோ. வஞ்சி என்பது பெண்ணை குறிக்கும் சொல். கூடவே அது ஒரு நாட்டையும் குறிக்கிறது. வஞ்சித்தல் என்ற பண்பையும் குறிக்கிறது. ஒரு தலைவி தன் தோழியிடம் சொல்லும் கூற்றாக அமைந்துள்ளது இந்த வெண்பா. தலைவன் வஞ்சி நாட்டைச் சேர்ந்தவன் என தன் ஊரைச் சொன்னான். அவன் வஞ்சியேன் என்றதனால் வஞ்சிக்க மாட்டேன் என பொருள் கொண்டு நான் அவனுக்கு உடன்பட்டேன். ஆனால் வஞ்சி நாட்டைச் சேர்ந்த அவன் வஞ்சிக்க மாட்டேன் வஞ்சிக்க மாட்டேன் என்று சொல்லியும் வஞ்சித்து விட்டான் பின்னே என்று தமிழினை இனிமை தோன்ற அங்கலாய்க்கிறாள் பாருங்கள். தலைவி பின்வரும் நிலையில் அமைந்த பாடல்கள் பலவற்றை பாரதியாரும் எழுதியுள்ளார். அவர் சொல்வார், சக்தியை பற்றி சொல்லும்போது, துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லாத விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி என மேலும் வளரும் பாடல்கள் எத்தனை சக்தி நிறைந்தது என்று சொல்வர். தேவையில்லை தமிழை பெருமைப்படுத்தி பாரதிதாசன் எழுதிய புகழ்பெற்ற பாடல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் பி. சுசிலாவின் குரலில் பஞ்சவர்ண கிளி என்ற திரைப்படத்தில் ஒலிக்கிறது. அந்த பாடலின் அழகிற்கு காரணம் பின்வரும் நிலையணிதான். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். கண்ணதாசனின் பல திரைப்பட பாடல்களில் பின்வரும் நிலையணியை காணலாம். பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் பி. சுசிலா குரலில் ஒலிக்கும் கண்ணதாசன் பாடல் மிகவும் புகழ்பெற காரணம் அதில் உள்ள பின்வரு நிலையணி என்ற அழகுதான். அத்தான் என்னைத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி, அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்த கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி என்ற பின்வரும் நிலையணியில் எழுதப்பட்ட மிகவும் புகழ்பெற்ற கண்ணதாசன் இன்னொரு திரைப்பாடலும் வீர அபிமன்யு படத்தில் இடம்பெற்றுள்ளது. KV Mahadevan இசையில் P B Srinivas, P Susheela குரல்களில் ஒலிக்கும் அந்த பாடலின் சில வரிகள்: பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உனைத்தான் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இவளென மலைத்தேன் என்ற பாடலில் இன்பத் தேன் வந்து பாய்கிறதோ காதினில். அந்த தேன் என்ற சொல்தான் பின்வரும் நிலையணியாக நம்மை சொக்க வைக்கிறது. பலே பாண்டியா படத்தில் என்ற திரைப்படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் P Susheela, TMS, P B Srinivas, Jamuna Rani பாடிய புகழ்பெற்ற அத்திக்காய் பாடலை திரை ரசிகர்கள் மறப்பார்களா? அதன் பெருமைக்கான காரணம் பின்வரும் நிலையணி அதில் அமைந்திருப்பதுதான். அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னைப் போல் பெண்ணல்லவோ. இந்த கவிதையில் கவிஞர்கள் பயன்படுத்திய இந்த அழகான பின்வரும் நிலையணியை உரைநடையிலையும் சிலர் பயன்படுத்தி தங்கள் எழுத்துக்கும் பேச்சுக்கும் மெருகேற்றியிருக்கிறார்கள். மக்கள் மனதை கொள்ளையடித்தார்கள். நான் சொல்ல வந்தது புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். திருக்குறள் ஒரு நீதி நூல் மட்டுமல்ல, அது காலத்தை வென்று நிற்கும் ஒரு இலக்கியம். அறக்கருத்துக்களை பல மொழிகளில் பலர் சொல்லியிருக்கக்கூடும். அந்தந்த பகுதி அறநெறிகளாக அவை திகழவும் கூடும். ஆனால் உலகம் முழுவதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, உலகம் முழுமையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறக்கருத்துக்களை வெறும் கருத்துக்களாக மட்டுமல்லாமல் அணி நயங்களை கலந்து இலக்கியமாகவும் சொன்ன பெருமை நம் திருவள்ளுவருடையது. வள்ளுவம் சொல்லும் கருத்திற்காக மட்டுமல்லாமல் அது சொல்லப்படும் முறைக்காகவும் அதன் இலக்கிய நயங்களுக்காகவும் கூட திருக்குறளை பல முறை திருப்பி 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 படிக்கலாம். வாருங்கள் நண்பர்களே. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து இன்னொரு நாளில் திருப்பி உங்களை பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.